இல்லை கர்ம வினை கர்ம வினைன்னு சொல்கிறாங்களே, இந்த கர்ம வினையில் அதாவது இந்த மூச்சு காற்று இருக்கு இல்லையா, இடகலை பிங்கலை, இதை உணர்ந்தவர்களுக்கு கர்ம வினை அண்டாது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
ம்
இது உண்மையா பொய்யா?
நன்றி உணர்வு புக்கில் பின்னாடி பக்கம் ஒரு நாலு வரி, ஒரு நாலே வரி தான், விதி மதி கதி அப்படின்னு சொல்லி வச்சுருப்பேன். அதை பறைசாற்றேன் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பேன். கர்ம வினை அண்டாதுன்றது முதல்ல அவர் கண் கண்முடித்தனமாக சொல்லியிருக்கலாம். இல்லை இந்த கேள்வி நீங்கள் அவரை பார்த்து கேட்டிருந்தால் அவர் என்ன பதில் சொன்னார்னு எனக்கு தெரியாது. முதல்ல கர்மம் என்றால் செயல், அதுக்கான பலன், செயல்களுக்கான பலன், இது பேர் கர்ம வினை. செயல் செஞ்சால் தானே உனக்கு பலன் கிடைக்கும். செயலே செய்ய உனக்கு பலன் கிடைக்குமா? ஒருத்தன் உட்கார்ந்து சுவாசம் பண்ணியிருந்தானே எந்த செயலும் செய்யலை, ஆல்மா பலன் அண்டுமானா அண்டாது. வேலை செய்யாததுக்கு என்ன பிரச்சனை? விதைக்காதவனுக்கு தான் லாபம் நஷ்டம், விதைச்சவனுக்கு தான் லாபம் நஷ்டம். ஒருத்தர் நெல் விதைக்கிறாரு, அவருக்கு சாகுபடி ஆச்சு, சாகுபடி ஆகலை. விதைக்கவே இல்லைன்னா விதைக்கவே இவர் சொல்கிறாரு கர்ம வினையே இல்லைன்றாரு. அப்போது நான் வந்து இடங்களை பெண்களை சுவாசம் மட்டுமே சோ பண்ணின்னு இருந்தேன்னு சொன்னால் எனக்கு கர்மம் ஓட்டாதுன்னா இதுதான் வேலையே செய்யலையே. எந்த வேலையும் செய்யாதவனுக்கு எப்படி இருக்கும்? கல்யாணமே பண்ணிக்காதவனுக்கு புள்ள எப்படி பொறுத்துக்க முடியும்? ஆல்மா எனக்கு புள்ளெல்லாம் பெற்றுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அந்த பேச்சு. ஆனால் இங்கே அது இல்லை, அது இல்லை இங்கே வாழ்க்கை. கர்மம் செய்யாமலாம் ஒரு மனிதன் வந்து இறைவனை யோகத்தை அடையவே முடியாது. அதுதான் அடிப்படை. அதனால தான் கர்ம யோகம் ஃபஸ்ட்டு. செயல் பண்ண ஒரு மனிதன் செயல்பட்டால் தான், செயல்படாமல் இருக்காதடா அப்படின்றது தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன்கிட்ட சொல்கிறார். உன் வேலை செயல்படுவது மட்டும்தான், உன் வேலை என்னதான், அதையே செய்ய மாட்டேன்றால் நேற்றுக்கு நீ செத்து போயிடலாம். ஒரு செயலை நான் செய்ய மாட்டேன்னா செத்தே போயிட்டுருக்கலாம். அப்போது கர்மத்தெல்லாம் நான் செய்யாமல் இருக்கக்கூடாது. அது அதுவே ஒரு யோகம்தான். நான் செயல்பட மாட்டேன்னு இல்லாமல் செயல்படுறான் பாருங்க, அவன் முதல் நிலை யோகி. ஏன் செயல்படுறத ஒரு வேலையை வச்சுக்கலாம், கர்ம யோகி. கர்மம் செய்யும் போது அவன் எதிர்பார்க்குறான் நல்லது நடக்கணும் கெட்டது நடக்குதே அப்படின்ட்டு. அப்போது நல்லது நடக்கணும் போது அவனுக்கு பக்தி வரும். எனக்கு மீதி ஏதோ ஒன்று இருக்குது, அதை நேசிக்க ஆரம்பிப்பான், அவனுக்கு அது புரிய வரும். அது பக்தி யோகம், ரெண்டாவது நிலைக்கு அடைவான். பக்தி வந்த உடனே அவனுக்கு ஒன்று புரியும், நான் என்ன செஞ்சாலும் செய்து மட்டும்தான் என் வேலை, கொடுக்குறது அவன் வேலை, எனக்கு தெரிஞ்சிடும். அது ஞானம் அடைஞ்சிட்டான், அது ஞான யோகம். ஞான யோகம் இதுக்கு அப்புறமா தான் யோகமாக யோக யோகம்னு அப்படின்ட்டு யோக நிலை அப்படின்னு ஒன்று. நம்ம கடவுள் தான் நம்மளை செயல்படவே தூண்டுறாரு, நம்ம செயல்படுறோம். லாபம் நஷ்டமும் அவரது தான். நான் வரும் வந்து ஒரு அம்பு மட்டும்தான், அம்பு எழுதுறாரு திரும்ப பிடிக்கிறாரு, இது ஒரு வேலையை வச்சுக்கிறதுக்கு கடவுள் தான் அப்படின்னா அவன் யோக சாதனை அடைஞ்சிடறான். இப்போ இதில் இவங்க வாசி யோகங்க அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு யோகம்னு சொல்லி தெரியவங்களாம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிப்பாங்கன்னா, எந்த கர்மமும் உன்னை வந்து அண்டாது, நீ வந்து சுவாசம் பண்ணினாரு, நீ தான் செயலே பள்ளி அவனு வந்து அங்கே வந்து வந்து அண்டும் அப்படி ஒன்று இருக்குது.
இப்போ கதி சுத்தமாகும்போது மதி சுத்தமாகும். இன்னொரு பக்கம் இருக்குது வாசி யோகத்துக்கு அர்த்தக்காட்டம் ஒன்று இருக்குது. நமச்சிவாயம் சொல்லினே போனோம்னாக்கா காற்று, காற்றுக்கு அப்புறமா ஆகாயம். ஒரு மனிதன் ஜலத்தினால வந்து கடவுளை அடைய முடியுமா? முதல்ல கல் மண்ணை கும்பிட்றான். இது பூதத்தில் கடைசி நிலையில் இருக்கிற மண்ணாக இருக்கிற பூதம். மண்ணாக இருக்கிறதுல மண்ணில் விசேஷம் கல் திடமாக இருக்கிறது தான். அதனால் கல்லை கும்பிட்றான். அங்கேருந்து கொஞ்சம் மாறி தண்ணியை கும்பிட்றான். தீர்த்தெல்லாம் போய் ஜலசாந்தியெல்லாம் பண்ணி கங்கையெல்லாம் கும்பிட்டு தண்ணியெல்லாம் கும்பிட்டு தீர்த்த அபிஷேகம்லாம் பண்ணுறது. ஸோ மண்ணை கும்பிட்டான், அடுத்தது தண்ணியை கும்பிட்டான். அப்புறமா நெருப்பை கும்பிட்றான், எக்கியெல்லாம் வளர்த்து. இந்த மூணும் கும்பிட்றோம். ஒரு ஒரு சாரானா இருந்துட்டு அதுக்கு அடுத்தது வாசி தான் பெருசு. இந்த மூணுக்கு அடுத்தது எதிரானா காற்று தான். ஸோ the கண்டு போதுமானது இல்லை, தண்ணி போதுமானது இல்லை, நெருப்பு போதுமானது. ஆனால் அஞ்சும் தேவை, ஆனால் போதுமானது இல்லை. சுவாசம் தான் பெருசு. நெருப்பையும் எரி வைக்கிறது எதிரானா காற்று தான். காற்று இல்லைன்னா அந்த நெருப்பு அமைத்தல மூடி பார்த்தா மெழுகுவர்த்தி காணாமல் போயிடுச்சு, எரியல, தீபம் காணாமல் போயிடுச்சு. ஒரு தீபம் தொடர்ந்து எரியணும்னா காற்று வேணும்னு காற்று புரிஞ்சுன்னு வாசி செஞ்சால் வாசி யோகமாயிடலான்றான். இது நாலுமே கீழ்நிலை தான். இந்த நாலுமே எதிராக அப்போ உயர்ந்ததுன்னா ஆகாயம் தான் உயர்ந்தது. எல்லாத்தையும் உள்ளடக்கி வச்சுக்கிட்டு எதிரானா வெற்றிடம் தான். ஸோ அது வெறுமையாக இருக்குது, நான் வெறுமையாகணும். கடவுள் வெறுமையாக இருக்குது, நானும் வெறுமையாகணும். நான் தினமாக இருக்கிற இந்த உடம்பு போதுமானது இல்லை, இது உள்ளே இருக்கிற வெப்பம் எனக்கு போதுமானது இல்லை, இது உள்ளே இருக்கிற ரத்தம் எனக்கு போதுமானது இல்லை, இதுக்குள்ளே இருக்கிற ச சுவாசம் போதுமானது இல்லை. இந்த சோ சுவாசம் சரியானவங்கன்னு சொன்னாங்க பாருங்கள், அவங்க கூட்டமாக ஒன்று பேச்சிருப்பாங்க. இது காயமே, இது பொய்யடா, காற்றடைத்த பையடா, மாயனார் கொயோ செய்த மண்பாண்டம் ஓடடான்னா எங்கடா இருந்து சொல்கிறாங்கன்னா வாசி யோகத்துலேருந்து தான் சொல்கிறாங்க. இது அத்தனையுமே சும்மா தமாசு ட்ராமா. இந்த அத்தனையுமே, இந்த நாலுமே ஒன்றுமே இல்லை. வெறுமையிலேருந்து வந்து வெறுமைக்கு போக போகிறோம். வாழ்க்கை வெறுமை, ஒன்றுமே இல்லை. யாயாதிராஜன் பேர் அவனுக்கு. யோகத்துக்கெல்லாம் சிறந்தவன் அர்த்தம். அவனுடைய இளமையை பறிக்க முடியாது, அவனிடத்துல எதிர்த்தும் முடிக்க முடியாது, சண்டையும் போட முடியாது. ஏன்னா அவன் வெறுமையாயிட்டான். ஸோ யோகங்களில் உச்சகட்டமாக ஒரு மனிதன் இருக்கணும் அப்படின்னா அப்போ இந்த கர்மம் காற்று இதெல்லாம் விட்டுவிட்டு எண்ணமே இல்லாமல் இருக்கிறது தான். இந்த வாசி யோகிகளில் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படிங்கன்னா, ஒரு ஒருத்தரும் சுவாசம் பண்ணும்போது ஒரு பேரை வச்சுக்கின்னு சோகம் சொல்லு, போகம் சொல்லுன்னெலாம் சொல்லின்னு எது எதோ சொல்லி மூல வியாதியோட சுற்றின்னு திரியிறாங்க. கடவுள் புரிஞ்சிக்க முடியாது, கர்மத்தையும் செய்ய முடியாது. கர்மம் செய்யாமல் உனக்கு பக்தி வராது, பக்தி செய்யாமல் உனக்கு ஞானம் வராது, ஞானம் செய்யாமல் நீ YOHAM அடைய முடியாது. அதனால் நீங்கள் அந்த இடத்துக்கு வரவே முடியவே முடியாது. மேல்நிலையில் வந்துட்டு உங்களுக்கு வர திமிர் வர வந்துடும். இந்த வாசியங்கள்லாம் பார்த்தா மற்றவங்களெல்லாம் பாவம், அவங்கெல்லாம் அல்ப ஜனங்கன்னு வர பேசுவாங்க. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் பாவம், நீ அதை பண்ணுற பாவம் இதெல்லாம், நாங்கள்லாம் அப்படி கிடையாது. இது முதல்ல வடகலை தென்கலைன்றது முதல்ல தப்பு, இடமொழியில் போவோம்லாம். இதை என் குரு தான் எனக்கு தெளிவுபடுத்தினான். அது வந்து திருமூலரும் வந்து உறுதிப்படுத்துகிறார்.
க சங்கு ரெண்டு தாரை ஒன்று சன்ன பின்னல் ஆகையால். வலது இடதுன்னு ரெண்டு சங்கு இருக்குது, ஆனால் தாரை ஒன்று தான், ஊதுற இடம் ஒன்று தான், போய் சேர்ற இடம் ஒன்று தான். மூக்கில் வெளியே போனால் லெஃப்ட் ரைட்டுன்னு இருக்கலாம், தொண்டைக்குழியை உள்ளே தாண்டி போகும்போது குழல் ஒன்று தான் இருக்கும். ஸோ சங்கு ரெண்டு தாரை ஒன்று சன்ன பின்னல், இந்த உடம்பு ரெண்டால் பின்னப்பட்டிருக்குது. இதை வந்து திங்கள் வெள்ளி புதன் மூணு நாள் வந்து இடது பக்கமும், செவ்வாய் வேழன் சனி வலது வந்து செவ்வாய் வேழன் திங்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு செவ்வாய் மூணு நாள் வலது இடது மாறி மாறி இருக்கும். வேழக்கிழமை வலப்பறையில் இடது பக்கமும் தேய்பிறையில் வலது பக்கமும் போகும்னு திருமூலர் பாட்டவே எழுதி வச்சுக்கிறாரு. இதை வாசியை எப்படி போகும்லாம் இவங்களுக்கு புரியாத விஷயம்லாம் திருமூலருக்கு புரிஞ்சுக்கிறாரு. அது எல்லாத்தையுமே சொல்லி எல்லாத்தையும் சொல்லி வச்சுறாரு. இதுங்களை எல்லாத்தையும் சொல்லி வச்சுறாரு அவர் திருமூலர். அவர் அவர் தான் நிறைவாக சொல்லிட்டாரு. விண் என்று இறங்கி வினைக்கீழாய் மெய்க்கொண்டு கண் என்று காட்டி களிம்பறுத்தான் நந்தின்னு சொல்லி எப்படியெல்லாம் செஞ்சுன்னு வந்தால் பொட்டுனே வந்து கடைசியாக சொல்கிறாரு, வழுதலை விளைத்தேன் பாகல் முளைத்தது, சூன்ய சம்பாசனைன்னு ஒரு பாட்டுங்கள்லாம் வந்து நிற்கும், அதில் சொல்லி வச்சுருப்பார். அப்போது யோகம்னா ஒரு மனிதன் இந்த மாதிரி சொல்லி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த செயலெல்லாம் செய்யாமல் வாசி செஞ்சால் போயிடுமான்னா, வேலை செய்ய கட்டி பலன் வந்துருமானா இன்னொரு பிரிவு கொடுப்பாங்க. That's all, வேறு ஒன்றும் ஆகாது. இங்கே பணமாக உட்காந்து நிற்பீங்க, சாவாமே சாவ சேர்த்துட்டீங்க நீங்கள் இப்போவே போனந்தான் அடுத்த பிரிவு உங்களை வச்சு செஞ்சுப்பாங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லை. இது மாதிரி தான் அரையும் குறையுமா சேர்த்துருவோம். வாசி யோகம் தான் சரின்னு சொன்னால் அரையும் குறையுமா சேர்த்துருவோம். மரணம் இல்லாமல் ஆகணும் ஒரு மனிதன். மரணம் இல்லாமல்னாக்கா இது என்னது சொருபு ரோகம் என்ன மாதிரி அசிங்க அசிங்கமாக என்ன சொன்னாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசி நிற்பானுங்க. அதெல்லாம் இல்லை, நல்லபடியாக சொல்லிட்டு ரொம்ப சாந்தமாக கக்கா உச்சாலாம் போகாமல் சொல்லிட்டு போனோம், அவ்வளோதான். சாந்தமாக ஐயா நான் கூப்பிட்றேங்க, சீக்கிரமாக சேனல் ஒன்றா எடுத்துங்க, இன்னும் என்ன கேள்வி இருந்தால் கேட்டுங்கன்னு என்ன பண்ணேன், தீனதயாளுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் என்ன வீடியோ என்ன எடுத்துங்க, போன பேர் வேறு மாதிரி கிண்டல் பண்ணுக்காதீங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு கால் நீங்கள் இருந்தால், இல்லைன்னா உங்களுக்கு அடுத்தது யாருன்னா இருந்தால் அவங்ககிட்ட என்ன பண்ணிட்டு போனா சொல்லிட்டு போகணும்.
ஆமாம், ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
சொல்லாமல் கொள்ளாமல் அவசர அவசரமாக ஓட்டான்னா அது அதுதான். அடுத்த வாரம் நான் நீங்கள் வரீங்கன்னா நான் சொல்லணும், அடுத்த வாரம்லாம் வராதிங்க நான் இருக்க மாட்டேன்னு அந்த மாதிரி சொல்லிட்டு போனால் அது பேர் சமாதி. சொல்லாமல் கொள்ளாமல் போனால் அது பேர் சாவு. நீ சொம்மனா நீ இதை சொல்லி அதை சொல்லி ஏமாற்றிருந்தேன்னா செத்துருவாங்க. செத்து செத்து கடவுள் காமிச்சனுங்கிறான். பாடுறா லோகத்தில் எல்லோரும் சாவுறாங்க சாவாதன்ட்டு. நமக்கு அது புரியுதே இல்லை, எல்லோரும் செத்துருவாங்க நம்மளும் செத்துருவோம்னு நினச்சிக்கிறோம். கிடையாது. மரணத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, சொல்லிட்டு போகலாம். எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போக முடியும். சொல்லிட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. நிறைய பேர் அது மாதிரி சொல்லிட்டு போனவங்களும் இருக்கிறாங்க. உதாரணமும் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கூல் வாத்தியார், நான் இது மாதிரி போகிறேன்னு எல்லாருக்கும் அவரே ஃபோன் பண்ணிட்டு படுத்துன்னு வழக்கு கொளுத்தி வச்சாங்க. அப்புறமா அதையும் கூட அவர் பண்ணிட்டு போனார் தீப்பெல்லாம். வீட்டுங்களில் கிராமத்துங்களில் ஒரு பாட்டி வெத்தலை பாக்கு வாங்கி போய் கொடுக்குற ஒரு பேரனாக இருந்தான்னா அடுத்த வாட்டி எனக்கு வாங்கின்னு வராதடான்னுவா, அர்த்தம் வராதடா அப்படின்னு அர்த்தம். அந்தளவுக்கு ஒரு வீட்டில் உட்காந்துக்கிற ஒரு சாதாரண ஒரு ஒரு பாட்டியால் உணர்த்தி இருக்கிறாங்க.
உணர்த்தவங்க.
ஸோ மரணத்தை கடவுள் உணர்த்துறாரு. அதை அந்த காலத்து எளிமையான மனிதர்கள் சாதிச்சானுங்க.
Sai Dharma Trust, J M P Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.